சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் தற்பொழுது தரிசித்து முடித்த தலம் விரு விருதாச்சலம் விருதகரீஸ்வரர் பழமலைநாதர். இந்த கோயிலுக்கு திருமுதுகுன்றம்னு இன்னொரு பேரும் இருக்கு. பெரியநாயகி பாலாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர் கோயில். விருதாச்சலம், வேதாச்சலம், அருணாச்சலம் சொல்ற மாதிரி இந்த விருதாச்சலம் ஸ்தலம் வந்து என்ன சொல்றது, மிக பழமை வாய்ந்த ஸ்தலம். ஒரு முறை உலகமே வந்து ஊழி காலத்துல அழிந்த பொழுது இந்த ஸ்தலம் மட்டும் அழியவே இல்லையாம். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு தலம் இந்த தலம், இந்த விருதாச்சலம். அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம். இது எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டத்துல இருக்கு. நம்ம மணிமுத்தாறு அடியில ஒரு மணி பக்கத்துல மணிமுத்தாறு இருக்கு. அந்த மணிமுத்தாருக்கு பக்கத்துல அந்த கரை ஓரத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம் தான் விருதாச்சலம். ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து அந்த Online Money Transaction சொல்லுவாங்களா, Online Money Transaction இப்போ நம்ம பண்றோம்ல, A T M, Paytm, PhonePe, Google Pay, இந்த மாதிரி அந்த காலத்திலே நடந்திருக்குது. ஒரு முறை வந்து இங்க இருக்கக்கூடிய ஆழத்து பிள்ளையாருடைய அவருடைய என்ன சொல்றது அறிவுரையின்படி சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னிடம் இருந்த பனிரெண்டாயிரம் பொற்காசுகளை இந்த மணிமுத்தாறுல போட்டாரு. அந்த மணிமுத்தாறுல போட்டதை வந்து திருவையாறு பூங்கோ திருவாரூர் பூங்கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கமலாலய குளத்துல இருந்து எடுத்தாரு. ஆஹ் அந்த அப்ப பாருங்க, இங்க போட்டு அங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு அந்த காலத்துல இந்த ஒரு டிரான்சாக்ஷன், மணி டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப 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 பழமை வாய்ந்த தலம், மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். சிவபெருமானுக்கு உகந்த தலங்கள்ல திருவண்ணாமலை காசிக்கு நிகரான தலம். அது மட்டும் இல்லை, காசியை விட காசியை விட ஒரு வீசம் அதிகமான ஒரு தலம்ன்றதான் இதுக்கு வந்து விருத்தகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. சிவாய நம. அடியன் இங்கிருந்து இப்போ தில்லை நடராஜர், தில்லை சபாநாயகர் ஆலயத்துக்கு செல்ல இருக்கிறதுனால இந்த லைவ் வீடியோ இதோட நிறைவு செய்கிறேன். இப்போ இதோடைய மு கோவிலோடைய கோபுரத்தை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. வருகின்ற ஒன்பதாம் தேதி, அதாவது அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி இந்த ஆலயத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. வாய்ப்புள்ளவர்கள்லாம் வந்து கலந்துக்குங்க. சென்னையிலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இப்படி ஏற்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது அப்படின்னா நம்ம இதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சிவாய நம.
ஸோ நீங்க பாக்குறீங்க பழ பெரிய நாயகி உடனுரை பழமலைநாதர் திருக்கோயில். பழமலைநாதர் காசியை விட ஒரு வீசம் அதிகமான ஒரு தலம் வந்து இந்த தலம். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இறைவனை தரிசித்தாலே காசிக்கு போன அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நம. ஸோ போன வீடியோல உங்களுக்கு வந்து இந்த மணிமுத்தாறு ஆறு பத்தி போட்டிருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்ப இங்க இருக்க தேர்கள்லாம் பாருங்க, பழமை வாய்ந்த தேர்கள் இங்க இருக்க இந்த ஊர். ஸோ கோபுரம் பாத்தீங்களா? இன்னும் இது மாதிரி அஞ்சு கோபுரம் இருக்கு இங்க, எல்லாமே அஞ்சு தான். அடியேன் விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.